தமிழக அரசு எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்காக ரோபோட்டிக் பயிற்சி கொடுக்க போகிறாங்க. சரி, இதற்கு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன தகுதிகள் வந்து தேவை, அதெல்லாம் தாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரோபோட்டிக் பயிற்சியானது மூன்று மாதங்கள் நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த கோர்ஸில் என்னென்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மருத்துவத்துறை ரோபோட்டிக்ஸ், ஏஐ ரோபோட்டிக்ஸ் போன்ற பல்வேறு ரோபோட்டிக் துறை பற்றிய வகுப்புகள் தான் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு மாத பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா பயிற்சி முடித்ததற்கான அந்த சர்டிஃபிகேட்டும் வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதற்கு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பற்ற பட்டதாரி இளைஞர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பதினெட்டுலேருந்து முப்பத்தைந்து வயது வரை. மத்திய அரசு வழங்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமான ஒரு வருட கால பயிற்சி பற்றி நான் வந்து நம்ம சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தேன். குறிப்பாக இது பெண்களுக்கு வந்து எந்த ஒரு கட்டணமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றி ஒரு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த ரோபோட்டிக் பயிற்சி பெறுவதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்தவர்கள் தான் இந்த பயிற்சியில் சேர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பயிற்சியில் சேர்வதற்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த தாட்கோ வெப்சைட் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதல் தகவல்களுக்கும் நீங்கள் இதுலேயும் வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க இது வந்து இலவசமானது தான். அதனால இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க.